வாங்க sir, Uzhavan real estate video பார்க்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கர் அறுபத்தி ஆறு சென்ட்டு சார். ஆமாங்க சார். இதோட ஃப்ரண்டேஜ் அதாவது ஜல்லி ரோடு சார். அந்த ஜல்லி ரோடு எங்கே போகுது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு வில்லேஜ் இருக்குது சார். அந்த வில்லேஜுக்கு போகிறதுக்கான ரோடு சார். ஆமாங்க சார். அதோட ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது அடி வந்து ஃப்ரண்டேஜில் இருக்குது சார். ஆமாங்க சார். இதில் வந்து ரெண்டு சர்வீஸ் இருக்குது. ரெண்டு சர்வீஸுமே ரெண்டா சூப்பரான ஒரு பெரிய கிணறு தான். ஆமாங்க சார். இது ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட ஒம்பது ஏக்கர் அறுபத்தி ஆறு சென்ட்டு சார். அது ஒம்பது ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் வந்து விவசாயத்துக்கான பூமி சார். அப்படின்னு சொன்னிங்கன்னா நஞ்ச நிலம். ஆமாங்க சார். இதில் வந்து நெல் பயிர், சவுக்கு, வாழை அந்த மாதிரி எல்லாமே வைக்கலாம் சார். நெல் பயிர் அந்த மாதிரி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாமே இந்த சைட்டு ரொம்ப ஒரு லைக் பண்ணக்கூடிய சைட்டு சார். ஆமாங்க சார். வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு இப்போ நம்ம பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ரெண்டு சர்வீஸுமே இருக்குது சார். ரெண்டு சர்வீஸுமே நான் லாஸ்ட் வரை பாருங்கள், நான் காட்டியிருக்கேன் கண்டிப்பாக. ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஒரு கிணறு, ஒரு பெரிய க சூப்பரான ஒரு கிணறு சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். முன்னாடி வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் சார். மேலும் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், அடுத்த சர்வீஸ்க்கு வந்து போயிட்டுருக்கேன். சைட்டு வந்து அதே மாதிரி மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய இது வந்து எந்த விதமானதும் இல்லை சார். இந்த சைட்டுக்கு கரெக்டாக நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து கரெக்டாக நமக்கு ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வந்துடும் சார். ஆமாங்க சார். ஆ பாருங்கள், அந்த லாஸ்ட்டு சவுக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த சவுக்குலேருந்து இந்த லாஸ்ட்டு சவுக்கு வரைக்கும் ஒரே தரமட்டமான பூமி தான் சார். மேடு பள்ளம் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே கிடையாது சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் வந்து அதிகமாக இருக்குமா என்னன்றது தெரில. டைரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டை பற்றி விஷயம் ஏதாவது கேட்கணுன்னு இருந்தீங்கன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இருக்கிற டீட்டெயில் நான் எல்லாமே சொல்கிறேன். ரைட்டுங்களா சார்? வாங்க, அடுத்த சர்வீஸ்க்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், இந்த சைடு அந்த கரும்பு போட்டிருக்காங்க. அந்த கரும்போட தோட்டத்தை வரைக்கும் பார்டர் இருக்குது சார். ஆமாம், சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? விவசாயத்துக்கு ஏற்ற பூமி சார். எல்லோரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விவசாயத்தை தேடி தான் ஓடிட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. விவசாய விவசாயத்துக்கு பண்ணணுன்ற ஆர்வம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த லைட் இந்த சைட்டை வந்து ரொம்ப லைக் பண்ணலாம் சார். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், அடுத்த அந்த கிணறுக்கு தான் போயிட்டுருக்கேன். வாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் சைடில் வந்து இடிஞ்சிருக்கும் சார். அது இடிஞ்சது வந்து கொஞ்சம் எடுத்து நம்ம கட்டிக்க வேண்டியதாக இருக்கும்.
ஒரு ஷெட்டு ரெண்டு இதுக்குமே, அந்த இதுக்கு ஷெட்டு இருக்காது, இந்த இதுக்கு இருக்குது சார். இங்கே வந்து அந்த சவுக்கு வரைக்கும் இருக்குது சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபாய். நெகோசியபிள் வந்து அதிகமாக வந்து இருக்காது சார். ரைட்டுங்களா? டைரெக்டாக உட்காந்து பேசும்போது என்னன்றதை பார்த்துக்கலாம் சார். பாருங்க, ஆப்போசிட்டில் கொஞ்சமாக இடிஞ்சு விழுந்துருக்கு. ரைட்டுங்களா? இதுலேயும் வந்து சூப்பரான ஒரு கிணறு தான் சார். ரொம்ப நாளாக இறைக்காதனால தண்ணியோட கலர் வந்து மாறி இருக்குது சார், மற்றபடி எதுவும் இல்லை. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.